நடிகர் விஜய்க்கு இவ்வளவு எதிர்ப்பு வந்து சினிமா துறையில இருந்தே கிளம்புது சார் அரசியல் அப்பாட்டினாலும் சினிமா துறையில இருந்து பல எதிர்ப்புகள் கிளம்புது அவருடைய அரசியல் வருகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும்மா எப்படி இருக்கின்றது உங்க நிலைப்பாடு எப்படி சார் நான் ஒரு பியூர் சினிமாக்காரன் இது வரைக்கும் அரசியலை பற்றி எதையுமே ஓப்பனாக சொன்னதில்லை தம்பி வந்து சினிமாவதுக்கு வரைக்கும் நான் வந்து ரொம்ப தம்பி அன்பாக இருந்தேன் இப்போ வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகிடும் ஸோ வந்து எனக்கும் அவருக்குள்ள உறவே வித்தியாசமாக இருக்கு

கெடுக்கிற வகையில் அந்த கொள்ளணுன்றது வந்து ஆதரிச்சு கோபி பேசியிருக்காரு நீங்க வந்து ஒரு இதை எப்படி பாக்குறீங்க நாங்க வந்து கிராமங்களில் வளரும் போது ஒரு தெருவுக்கு ஒரு நாய் ஒரு ஆண் நாய் ஒரு பெண் இருக்கும் அது எங்களை பத்திரமா பார்த்துருச்சு எப்படி மனிதர்களுக்கு வந்து நம்ம கர்ப்பத்தடை பண்ணமோ அதே மாதிரி நாய்களுக்கும் பண்ண முடியாம அது வந்து பெருகிடுச்சு அது நிறைய குழந்தைகளையும் மனிதர்களையும் வந்து நிறைய துன்புறுத்து கடிக்குது அதனால நிறைய இழப்புகளும் இருக்குது ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும் அதாவது ஒரு உயிர்வதைன்றது வந்து நம்ம ஒட்டுமொத்த இந்திய தத்துவத்திலே வந்து ரொம்ப தான் அட் த சேம் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய மாதிரி நிகழ்வுகள் வரும்போது அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் ரெண்டு பக்கமும் பார்க்கணும் அதாவது ஒரு நான் ஒரு ஒரு பிராணி அப்படிங்கிறதுக்காக நம்ம விட்டு பெரிய பிரியல் அதுவும் ஒரு உயிர் தான் ஆக்சுவலாக அப்படி இந்த சச்சரவுகள்லாம் இருக்கு சி திடீர்னு ஒரு ஒரு முடிவுகளை நம்ம எடுக்கும் போது நிறைய சச்சரவுகள் இருக்கும் நிறைய தர்மங்களை மீறமா இருக்கும் இத வந்து ரெண்டு பக்கமும் பேசி நிறைய படித்தவர்கள் இதை பத்தி பேசி அதை பத்தி அதை வந்து சரியான முறையில மக்களுக்கு கொண்டு போகணும் அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படணும் ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்கு ரெண்டு பக்கமும் தர்மங்கள் சில மீறுது நம்ம அதை புரிஞ்சுக்கணும் என்ன கேட்டா நான் வந்து நான் நாய் அவ்வளவு நான் வந்து எனக்கு அவ்வளவு பிடிக்கும் ரேச்சல் வந்து நாய் வளர்க்குறா என்னுடைய அஸ்டன்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாய் காணாம போச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் சாப்பிடாம இருந்தா சோ நம்ம அப்படிதான் பாக்குறோம் நம்ம அது வந்து அப்புறம் நம்மளுடைய இதுல பைரவர்னு ஒரு அதுக்கு ஒரு பெரிய தெய்வமா வழிபடுறோம் அட் த சேம் டைம் ஒரு குழந்தைய கடிச்சு ஒரு நிறைய பேர் வந்து விபத்துகள் ஏற்படும் போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும் ஸோ இதை வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து அது எல்லாருக்குமே அரசியலை பிரித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் அது பேசக்கூடாது ரெண்டு பக்கமும் அறிஞர்களாக உட்காந்து மனதோடு உட்காந்து உண்மையோடு உட்காந்து எது நல்லது எது கெட்டது ஒரு நல்லதை பண்ணும்போது போது அதில் பாதி கெட்டதும் வந்துடுது அது நான் ரொம்ப தர்மத்தோட பண்ணி பார்க்கணும் இருக்கேன் இதுல கான்ட்ரவர்சியா எனக்கு ஒன்றும் இது எதுக்கு இவ்வளவு பெருசா இஷ்யூவா எடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை எனக்கு கட்சியில் இயக்குனர் பாரு பாக்கியராஜுக்கு அப்புறமா வந்து யாருமே அரசியலில் பெரிய தலையீடு எதுவுமே இல்லை தைரியம் இல்லையா இல்லை வந்து அது வேண்டாம்னு நினைக்கிறாங்களா நீங்கள் தைரியமான அது அது அப்படி இல்லைங்க அதாவது வந்து எனக்கு கலை வாழ்க்கையில் பண்ணுறதும் கற்றுக்கிறதும் நான் செயல்படுறதும் நிறைய இருக்குங்க அதனால வந்து இது வந்து ரொம்ப தீர்க்கமான முடிவுகள் சில பேர் தீர்க்கமா வேற வேற முடிவுகள் எடுக்கிறாங்க எனக்கு வந்து இன்னும் கலையிலேயே நான் நிறைய கத்துக்கணும் இன்னும் நிறைய இயங்கணும் அப்புறம் வந்து சத்தம் இல்லாம உறக்க பேசணும்னு ஆசைப்படுறேன் வேற ஒண்ணு இல்லை அது என்னுடைய மொழி சினிமா மொழி மூலியமா பேசணும்னு ஆசைப்படுறேன் சீக்கிரமா ரிலீஸ் ஆகுங்க விசாசு இல்ல அது தேவதை அது அதனால சீக்கிரமா ரிலீஸ் ஆயிட்டோம் விஷால் வந்து என் குழந்தை எனக்கு அந்த அவன் கல்யாணம் பண்ணிக்க போற பாப்பா வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அவங்க அவங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்க ரெண்டு பேரும் இணையிறது நான் எப்பொழுதுமே விஷாக்கா ப்ரே பண்ணுவேன் என்னை கூப்பிடவும் வேணாம் தள்ளிண்டே ப்ரே பண்ணி பாட்டு போட்டாலும் அப்படின்னு ஒரு பக்கம் கேஸ் பண்ணாரு இதே வந்து சஜிகுமார் படத்துல வந்து தியாகராஜனோட பாட்டை வந்து பயன்படுத்திருக்காங்க அதுக்கு தியாகராஜன் என்ன நான் படக்குழுவினருக்கு நன்றி சொல்றேன் அவங்களால மறுபடியும் அந்த பாட்டு வந்து ஃபேமஸ் ஆகிருக்கிறது அவங்களுக்கு தான் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்ட்டு இளையராஜா இப்படி சொன்னால் தியாகராஜன் அப்படி சொல்கிறாரு இல்லைங்க உரிமை அப்படின்னு ஒன்று பேசினா உலகம் ஃபுல்லாக வந்து காப்பிரைட் இஷ்யூஸ் நிறைய வந்துருச்சு நிறையா காப்பிரைட் லாஸ் வந்துருச்சு எங்களுடைய தந்தையாரும் தாயாரும் ஆகிய இளையராஜா அதை அப்படி பேக்கிறாரு சில டைம் வந்து இப்போ தியாகராஜன் குமாரராஜா வரையும் பெரும் மனசுகளோட வந்து அதை பண்ணிக்கலாம் எடுத்துக்கலான்றாரு நீங்க இதை சொல்ல முடியாது வந்து இதை நான் என்ன கேட்கறேன் இவ்வளவு மியூசிக் ஆண்ட் இருக்கும் போது நீங்க ஏன் அவர் பாட்டு எடுக்கிறீங்க நீங்க போட்டுக்கலாமே பாட்டை எடுத்துக்கலாமே அப்படி நீங்க ஒரு பாட்டை நீங்க பண்ணும் போது அவர்கிட்ட போய் கேட்கறதுல என்ன நியாயம் இருக்கு நம்ம எல்லாம் ஒரு தாய்ப்பால் மாதிரி அவர் பாட்டு நம்மளுக்கு கொடுத்து வளர்த்திருக்கு அது ஒரு நன்றி கடனா போய் கேட்கலாம் அவரை பத்தி உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அவர் பார்த்தா எனக்கெல்லாம் வந்து சம்பளமே வாங்காம எனக்கு சினிமா பண்ணியிருக்காரு நிறைய நண்பர்களுக்கு சினிமா வந்து சம்பளமே வாங்காம அவரை பத்தி உங்களுக்கு நிறைய பேர் தெரியாது சில நேரங்கள்ல எங்க ஐயா திடீர்னு கோவமா ஏதாவது சொல்லுவாரு கொஞ்சம் வெறுப்பா கொஞ்சம் இதுவா இருக்கும் அதை நீங்க புரிஞ்சுக்கணும் அதாவது எப்படி நம்ம தாயை வந்து நம்ம வந்து சண்டை தாய் கூட எப்படி சண்டை முடியும் நான் அப்படித்தான் பாக்கிய